ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த சீன்ஸ் எல்லாம் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன நடிகர்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது டி ராஜேந்திரன். இவர் பார்த்தீங்கன்னா எந்த படத்தில் நடித்தாலுமே அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோயினை வந்து தொட்டு கூட நடிக்க மாட்டாராமாங்க. நார்மல் டச் கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சூர்யா. இவர் வந்து லிப்லாக் சீன்ஸ் எல்லாம் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்புறம் எப்படி மாட்டான் படத்தில் இந்த சீனை நடிச்சாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கூட ஒரிஜினல் கிடையாதுங்க. சூர்யா வந்து கண்ணாடியில் கிஸ் பண்ணுற மாதிரியும் காஜல் அகர்வால் வந்து பூசணிக்கால கிஸ் பண்ற மாதிரி கிஸ் பண்ணி அதை வந்து ஒண்ணா சேர்த்து இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது sivakarthikeyen. இவர் கூட வந்து லிப்லாக் சீன்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன், அப்புறம் ஸ்மோக் பண்ற மாதிரி சீன்ஸும் நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சீன்ஸ் கூட சிகரெட் பிடிக்கிற மாதிரி சீன்ஸே வந்திருக்காதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா karthi. இவரும் கூட வந்து எனக்கு சிகரெட் பிடிக்கிற சீன்ஸ் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா mgr. இவரை பத்தி சொல்லலைன்னா எப்படிங்க, இவரோட படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சீன்ஸ் கூட சிகரெட் பிடிக்கிற மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி ஒரு சீன்ஸ் கூட வந்ததே கிடையாதுங்க. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் நடிக்கவே மாட்டேன், அப்படி நடிச்சா என்னோட ரசிகர் என்னைய பார்த்து கெட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி mgr அப்பவே சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டமால்னு தட்டிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.